ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் கங்கா பதட்டத்தோடு இருக்கிறா. காலையில் போனவங்க இன்னும் வரலன்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் விஜயும் குமரனும் உள்ளே வராங்க. சாரதாம்மா ஃபைலை எடுத்துக்கின்னு வந்து அப்படியே கையை எடுத்து கும்பிட்டு அழுதுக்குனே விஜய் காலில் உட்காடுறாங்க. அந்த இடத்துல காவேரி, விஜய் மூணு பேருமே அங்கே உட்காந்து, இந்த வீட்டுக்காக என் புருஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டார், இந்த வீடு கையை விட்டு போயிடுன்னு சொல்லிட்டு பயந்தேன் தம்பி, உங்ககிட்ட நேற்று தான் சொன்னேன், உடனே இந்த வீட்டை வாங்கி கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு, நான் மட்டும் இல்லை, நீ குமரன் மூணு பேருமே சேர்ந்து தான் இதை செய்தோம் அத்தை, இந்த விஜய் உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் எந்த லாஸும் வராதுன்னு. இந்த இடத்துல விஜயும் வந்து தான் மேலே மட்டும் பெருமையாக சொல்லிக்கல, குமரனை வந்து நான் என்ன பண்ணேன் ப்ரோ, ஒன்றுமே பண்ணல, சும்மா அவங்க கூட இருந்தேன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே சகலைங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க. ஆனால் கங்கா கேட்குறா, சரி சரி விடுங்க, சும்மா இந்த புராணத்தையே பேசணும் ஒரு பொறாமையில் பேசுகிறா. என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்கும் போது நான் உனக்கு தனியே சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரியை பார்த்து கண் அடிக்கிறார் பாருங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்தது இந்த இடத்துல. என்ன கண் அடிக்க சொன்னால் ரெண்டு கண்ணையும் சேர்த்து அடிப்பேன், ஆனால் நம்ம விஜய் அடிக்கிறார் பாருங்க, அவ்வளோ ஒரு அழகாக க்யூட்டாக அடிக்கிறாரு. அந்த அதிர்ச்சியில் பார்க்குறா. எல்லோரும் சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்றாங்க. இது இந்த குடும்பத்தை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா விஜயை விட்டுட்டு தனியே இருந்த குடும்பம் Mahanathi குடும்பமாக தெரியல, இப்போ தான் வந்து இது குடும்பமாக அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இங்கே நிவின் வந்து வீட்டுக்கு வராரு. அவங்க அம்மா திட்டுறாங்க, ஆள் கடத்துகிற அளவுக்குலாம் போயிட்டியாடா, உன்னை நான் இப்படியா வளர்த்தேன், நீ ஒரு சொந்தக்காரன் இப்படி பண்ணுறேன்னு. அப்போ தான் இந்த அம்மா என்னை வெளில நான் நினைக்கிறாங்க, நீங்கள் என்னம்மா சொந்தக்காரன் இந்த குடும்பத்து கூடலாம் உறவு வச்சுக்கின்னு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சும்மா கடுப்பேற்றாதீங்கன்னு சொல்லிட்டு கோவமாக உள்ளே போகிறாரு. அந்த இடத்துல வந்து அந்த யமுனா சொல்கிறா, எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் தான் நிவின் இதை செய்தாருன்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம விஜய் குடும்பம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கங்கா சொல்கிறா, உன் ஹீரோ தான் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரா அப்படிலாம் கேட்குறா. காவேரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தாலும் சொல்கிறேன், ஜி ஹீரோ வந்து தவறை தட்டி கேட்பார், உடனே ஜெயிலுக்கு போவார், உடனே திரும்பி வந்துடுவார் இல்லைங்கன்னு ஜாடிக்கேற்ற மூடியாக பேசுகிறாங்க. உண்மையிலேயே இன்றைக்கி எபிசோடு நல்லா இருந்தது. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.